ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். மேசராசிக்கு நேரங்காலம் நல்லா இருக்குங்க. அன்னை ஆதிபராசக்தியோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. தெய்வ சக்தி உங்களை தொடுது. உங்களுக்கு வந்து தெய்வ சக்தியுடைய உணர்வு தெரியுது. ஸ்பரிசம் வந்து உங்களுக்கு இப்போ நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தெய்வங்கள் வந்து ராசியை சுற்றி நல்ல விதமாக இருக்குது. ராசிக்கு மூணாம் இடத்துல குரு சுக்கிரன் வரப்போகிறார் வருகிற இருபத்தஞ்சாம் தேதி. அருமையான அமைப்பு. மூணாம் இடம் வலுப்படுது. மூணாம் இடம் வலுப்படுதுன்னா பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாங்க. பாக்கியஸ்தானம் வலுப்படும் போது எப்பயுமே ஒரு ராசி நல்லாயிருக்கும். ஒன்பதாம் இடம் பெருங்கோணம் மகாலட்சுமி ஸ்தானம் வலுப்படுது. ஸோ ராசிக்கு வந்து மூணாம் இடம், ஒன்பதாம் இடம், நான்காம் இடம். நான்காம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு, புதன் இருக்கிறாங்க. புத ஆதித்ய யோகம். ஸோ மூணு நாலு ஒம்பது பத்து தர்ம கர்ம ஸ்தானங்கள்லாம் நல்ல நிலைமையில இருக்குது. தர்ம கர்ம ஸ்தானங்கள் வளர்க்கும்போது, அது தர்மம்னா பாக்கியம், கர்மம்னா தொழில், பத்தாம் இடம். ஸோ ஒம்பது பத்தாம் இடங்கள் வளர்க்கும்போது உங்களுக்கு நல்ல யோகம் இருக்கும். பணம் பல வகையில் வரும். தொட்ட காரியம் தொழுங்க காரிய அனுகூலம் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் சந்திரன் உங்கள் ராசிக்கு நாலு குடையவன், மாதுர் காரகன், மாதாவாக இருக்கிறவர், அனைவருக்கும் அன்னையாக பாவிக்கப்படுகிற சந்திரன் வந்து சூரிய காந்த குரு கேந்திரத்தில் சந்திரமங்கலத்தில் யோக யோகத்தில் உட்கார்றாரு. வருகிற முப்பதாம் தேதி முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்கள் ராசிநாதன் கூட சேர்ந்து நல்ல அமைப்பில் இருக்கிறாரு. ஆறாம் இடமாக இருந்தாலும் பரவாயில்ல, ராசிக்கு ஆறாம் இடம், குருவுக்கு வந்து நாலாம் இடம். ஸோ நல்ல அமைப்பு தான். பரிவர்த்தனை யோகத்தில் உட்காந்துருக்கிறாரு. வீடு கொடுத்த புதனோட பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால ஆறாம் இடங்கிறது அடிபட்டு போயிடும். நல்ல விதமாக இருக்குது. யோக பலனாக மாறும். உங்கள் ராசிக்கு ஒன்று எட்டு நாலு கூடியவர்கள் ஆறாம் இடத்துல இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த அன்னை ஆதிபராசக்தி முருகப்பெருமானுடைய அம்சத்துடன் கன்னியில் உட்கார்றா. கன்னி வந்து ஒரு நல்ல ராசி, அறிவுபூர்வமான ராசி, எல்லாத்துக்கும் எதுவான ராசி, குறிப்பாக பெண்களுக்கு உகந்த ராசி. ஸோ மேச ராசி பெண்களுக்கு அந்த அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்குது, ஆதிபராசக்தியோட அருள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, வீட்டில் ஒரு சின்ன பூஜை பண்ணிடுங்க. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மா படத்தை வச்சு கும்பிடுங்க. ஐயா தவத்திரு பங்காரடிகள் நாமத்தை சொல்லலாம், அவருடைய ஆசையை வாங்கலாம். அவர் இப்போ இல்லை, காலமாயிட்டார். இருந்தாலும் அவருடைய சக்தி நமக்கு கிடைக்கும். அவர்லாம் ஒரு தவ புருஷனாக இருந்து வாழ்ந்தார். முக்கியமான நாள் அன்னைக்கு சில முக்கியவங்களோட சில பெரியவங்களுடைய நாமத்தை நம்ம வீட்டில் சொல்லணும். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் நான் மாதா அமிர்தமய்யை பற்றி சொல்லியிருந்தேன். ஆடி அமாவாசை அன்னைக்கு பூஜை பண்ணும்போது அந்த அம்மாவுடைய நாமத்தை சொல்லலாம். அடுத்து முப்பதாம் தேதி ஆடி அமாவாசை வந்து இருபத்தி நாலாம் தேதி வருகிறது. இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆ ஆடி எட்டாம் தேதி ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை அன்னைக்கும் வீட்டில் நீங்கள் பூஜை பண்ணலாம். இரவு எட்டு டு ஒம்பது ஒரு பூஜை பண்ணிடுங்க. பூச நட்சத்திரம், அது வந்து புஷ்ய நட்சத்திரம், வியாழக்கிழமை தான். உங்கள் ராசிக்கு வேண்டிய நாள் தான். உங்கள் ராசிக்கு வேண்டிய குரு பகவானுடைய நாள் தான். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி வீட்டில் முப்பெரும் தேவியர் படத்தை வச்சு ஒரு பூஜையை பண்ணிடுங்க. அடுத்து சார் அன்றைக்கி என்னால் முடியலை சார், எனக்கு கொஞ்சம் வேலை இருந்தது, வீட்டில் ஆடி அமாவாசை இருந்ததுனால மற்ற காரியங்கள் பண்ணணும், பூஜை பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்க முப்பதாம் தேதி எடுத்துக்கோங்க. முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது, நல்ல அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி பரிவர்த்தனை யோகம்தான். சரியா? அஸ்த நட்சத்திரத்தெலாம் சந்திரன் இருக்கிறார். அன்றைக்கி உங்கள் ராசிக்கு ரொம்ப வேண்டிய நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. நல்ல ஒளி புரிஞ்ச சந்திரன் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பஞ்சம ஸ்தானாதிபதியும் கேந்திரத்தில் புதன் கூட சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தில் உட்காந்துருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது நேயர்களே. ஸோ அன்னைக்கு நீங்கள் வீட்டில் ஒரு பூஜை பண்ணிடலாம். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நான் முதல் அந்த பூஜை புனஸ்காரத்தை சொல்லிவிட்டு அடுத்து பலன்களை சொல்கிறேன். யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா நமக்கு வந்து முதல் பூஜை தான் ரொம்ப முக்கியம். நல்ல முக்கியமான நாட்கள் அன்னைக்கு வேத ஜோதிடத்தில் பஞ்சாங்கத்தில் சக்தி வாய்ந்த நாட்கள், கிரகங்கள் எப்போ வலிமை பெற்றிருக்கோ அந்த நாள் அன்னைக்கு அந்த நேரம் பார்த்து நம்ம வீட்டில் ஒரு சின்ன பூஜை பண்ணிட்டோம்னா நமக்கு பிரச்சனை இருக்காது. இது நடைமுறையில் நிறைய பேர் செஞ்சு நல்லது அடைஞ்சிருக்கிறாங்க. நான் இதை வந்து நிஜமாக சொல்கிறேன். நான் ஒரு ஜோதிடர் என்ற முறையில் கடந்த இருபத்தைந்து இருபத்தைந்து வருடத்துக்கு மேலாக தொழில்முறை ஜோதிடராக இருக்கிறேன். ஆயிரக்கணக்கான ஜாதகங்களை தனிப்பட்ட முறையில் பார்த்துருக்கிறேன். நிறைய பலன்கள் சொல்லியிருக்கிறேன். இப்போ ரீசெண்டாக தான் யூடியூப்பில் நாலஞ்சு வருஷமாக தான் யூடியூப்பில் சேனல் நடத்திட்டு இருக்கிறோம். அதுலேயுமே ஆயிரக்கணக்கான வீடியோ போட்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கிட்ட வீடியோ போட்டிருக்கிறேன். மேசராசிக்குமே நூற்றுக்கணக்கான வீடியோ போட்டிருக்கிறேன். நான் முக்கியமான ந ஒரு தினங்கள்லாம் பரிந்துரை செய்வேன். அது வந்து அன்றைக்கி சூட்சும வலுப்படி இருக்கும். கிரகங்களும் அந்த கிரகங்களோட அதிதேவைகளும் அன்றைக்கி நல்ல நிலைமையில் இருப்பாங்க. அன்றைக்கி நீங்கள் பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை தீர்ந்துடும். மேசராசியில் எத்தனை பிரச்சனை வேணாலும் இருக்கலாம். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். அசுபதி நட்சத்திரமோ பரணி நட்சத்திரமோ கிருத்திகை நட்சத்திரமோ நீங்கள் எந்த லக்கணமாக பிறந்தாலும் சரி, மேசராசியில் மேச லக்கணமோ ரிஷப லக்கணமோ வேறு எந்த லக்கணமோ, அதுபோல் உங்களுக்கு தசாபுத்தி உங்களுக்கு தசாபுத்தி வந்து ஒரு ஆர்டர் படி வரும் உங்களுக்கு. சரியா? ராகு செவ்வாய் திசை, ராகு திசை, மத்தியம வயதில் நாற்பது வயசில் இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் திசை, அதுக்கடுத்து ராகு திசை, அதுக்கடுத்து குரு திசை, இதெல்லாம் நடக்கும். இந்த ஆர்டர் படி நடக்கிறவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். குறிப்பாக செவ்வாய் திசை நடக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். ராகு திசை நடக்கிறவங்களுக்கும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, பூஜை பண்ணினீங்கன்னா உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீரும், இன்னல்கள் தீரும், இன்பம் வரும், ஏற்றமாக இருக்கும். முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரவு எட்டு டு ஒம்பது புதன் உரையில் பூஜை பண்ணலாம். புதன் உரை வந்து பூஜைக்கு உகந்தது தான். புதன் உரையில் எது வேணாலும் செய்யலாம். பூஜை பண்ணும்போது நாமத்தை சொல்லணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அன்னை ஆதிபராசக்தி நாமத்தை சொல்லணும். வீட்டில் வந்து விநாயகர் பிடிங்க. நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருக்கேன்னா என்னன்னு தெரியல, இருந்தாலும் இந்த வீடியோவில் ஞாபகப்படுத்திட்டு நான் உங்களுக்கு பலனை சொல்கிறேன். சந்தனம் மஞ்சள் கலந்து விநாயகர் பிடிங்க. சந்தனம் மஞ்சள் கலந்து, சந்தனத்தூள் மஞ்சள் கலந்து விநாயகர் பிடிங்க. விநாயகரை பிடிச்சிட்டிங்கன்னா விநாயகர் வந்துடுவார், மகாலட்சுமி வந்துடுவா. சந்தனம் மஞ்சள் வழியாக அந்த விநாயகருக்கு மோதிர விரலால் குங்குமம் வைங்க. அன்னை ஆதிபராசக்தி வந்துடுவா. நாமத்தை சொல்லுங்கள், சரஸ்வதி வந்துடுவா. உங்கள் நாவிலேருந்து சரஸ்வதி வந்துடுவா. ஸோ முப்பெரும் தேவிகள் வந்துடுவாங்க, விநாயகரும் வந்துடுவாங்க. நீங்கள் வந்து அன்றைக்கி என்ன பண்ணலாம்? அன்றைக்கி புதன் உரை பெருமாள் படத்தையும் வைக்கலாம். சரியா? பெருமாள் மகாலட்சுமி படத்தையும் வச்சு கும்பிடலாம். சரியா? சால சிறந்தது தான். ஏன்னா ஏற்கனவே வந்து மகாலட்சுமியுடைய அம்சமாக தான் பெருமாள் இருக்கிறார். அவருடைய மார்பில் தான் மகாலட்சுமி இருக்கா. பெருமாள் படத்தையும் வச்சுக்கலாம். ஸோ பூஜை அறையில் மற்ற படங்கள்லாம் இருக்கும். சரியா நேயர்களே? ஸோ இந்த இந்த அமைப்பில் நீங்கள் ஒரு பூஜையை நடத்துங்க.
நாமத்தை சொல்லுங்கள். முதல் விநாயகர் நாமத்தை சொல்லுங்கள். ஏன்னா வந்து மேச ராசிக்கு வந்து அஞ்சாம் இடத்துல கேது இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் கேது இருக்கக்கூடாது. கேதுக்கு அதிதேவதை வந்து விநாயகர் பெருமான் தான். அதுபோக கேதுக்கு வீடு கொடுத்தவனும் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாரு சூரியனும். சூரியனுக்கு பன்னெண்டாம் ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறாரு. ஸோ இந்த காலகட்டத்தில் விநாயகர் வழிபாடு மேச ராசிக்கு மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதனால் வந்து விநாயகரோட மந்திரத்தை சொல்லுங்கள். பிள்ளையார்பட்டி கற்ப விநாயகர் மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் சிவமயம் அருள்மிகு கற்ப விநாயகர் கணபதி காயத்ரி ஓம் ஏகதந்த உத்மகி கருந்தா திமேகி தந்தமந்த பரசுதியாத் மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளீங்களிலும் கணதியா நமக. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு ஆதிபராசக்தி அன்னை நாமத்தை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீ மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சக்தி அன்னையே போற்றி போற்றி, சக்தி பீடங்களே போற்றி, தேவி ஸ்ரீ கருமாரியம்மனை போற்றி, சந்தனமாரியம்மனை போற்றி, சொக்கலிங்கபுரத்து முத்துமாரியம்மனை போற்றி, சமயபுரத்து மாரியம்மனை போற்றி, வெயிலுந்த மனை போற்றி, வண்டியூர் தப்பக்குளத்து மாரியம்மனை போற்றி, பச்சைமடத்து மாரியம்மனை போற்றி, செல்லத்தம்மனை போற்றி, கண்ணுடைய கண்ணத்தால் அன்னையை போற்றி, உஜ்ஜினி மகாளியை போற்றி, கல்கத்தா காளியை போற்றி, நாகால மனை போற்றி, வண்டி மகாளியை போற்றி, வீரபத்திர காளி மனை போற்றி, காளி கற்பாம்பலை போற்றி, மடப்புரத்து காளி அன்னையை போற்றி, சிவதுர்க்கியை போற்றி, விஷ்ணு துர்க்கியை போற்றி, வனதுர்க்கியை போற்றி, துர்க்க பரமசித்தாயை போற்றி, கிரியாசக்தியை போற்றி, இச்சாசக்தியை போற்றி, ஞான சக்தியை போற்றி, மாயசக்தியை போற்றி, நாகசக்தியை போற்றி, ஆதிபராசக்தி அன்னையே போற்றி, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் அருள்புரியும் அம்மாவே போற்றி அப்படின்னு முடிங்க. எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன், இன்னும் நிறைய இருக்குது. பலன்கள் சொல்கிறதுனால கொஞ்சம் குறைச்சி சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச அன்னை ஆதிபராசக்தி நாமம், சக்தி கவசம் நிறைய இருக்குது. சரியா, நிறைய இருக்குது. அதெல்லாம் படிங்க, மனமுருகி படிங்க. ஒரு எட்டே காலுக்கு ஆரம்பிச்சிங்கன்னா எட்டே முக்காலுக்குள்ளே முடிச்சிடலாம். நல்ல விதமாக முடிங்க. சாம்பிராணி போக போடுங்க. பூஜை முடிஞ்சோடனே சாம்பிராணி போக. நெய்வேத்தியம் என்ன சார் பண்ணிக்கலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த ஃபோட்டோக்கெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிடுங்க. பன்னீரை வச்சு சுத்தம் பண்ணிடுங்க. மொதல் வீட்டில் பன்னீர் இருக்கணும். பன்னீரை வந்து கிண்ணத்தில் ஊற்றிருங்க. ஒரு செப் செம்பு பாத்திரம் இல்லைன்னா பித்தளை பாத்திரத்தில் ஊற்றிட்டு மஞ்சள் துணி இல்லைன்னா சிவப்பு துணியை வச்சு ஃபோட்டோக்கெல்லாம் துடைங்க. ஃபோட்டோ விற்கிறதுக்கெல்லாம் துடைச்சிட்டு சந்தன குங்குமம் வைங்க. முல்லைப்பூ, மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ இல்லைன்னா ரோஜாப்பூ இதை வச்சு அலங்காரம் பண்ணுங்கள். நெய்வேத்தியத்துக்கு வந்து பாலை வைங்க. சக்கரை பொங்கலும் வைக்கலாம். சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு சௌரியம் இல்லைன்னா பாலில் வந்து நாட்டு சர்க்கரையை போட்டுருங்க, இல்லைன்னா வெல்லத்தை போட்டுருங்க. சரியா, தூள் சர்க்கரையை போட்டுடலாம். பாலை காய்ச்சி தூள் சர்க்கரையை போட்டு நெய்வேத்தியமாக வச்சுருங்க. பூஜை முடிஞ்ச பின்னாடி நீங்கள் அதை எல்லோரும் சாப்பிட்டுக்கலாம் பிரசாதமாக. கெண்டியில் தண்ணி வைங்க. எந்த பூஜை பண்ணாலுமே தண்ணி இருக்கணும், ஜலம் இருக்கணும். அதில் கொஞ்சம் துளசி பச்சை கற்பூரம் போட்டிங்கன்னா மிகச்சிறப்பு. இதெல்லாம் நான் வந்து சொல்கிறது சில பேருக்கு போர் அடிக்கலாம். சில பேர் இதை அப்படியே செய்யலாம். செய்கிறவர்களுக்கு வந்து திருப்பி கேட்கறது கஷ்டமாக இருக்கும். இதானே செஞ்சுட்டு இருக்கேன், இதானப்பா புதுசாக சொல்கிறேன்னு. ஆனால் தெரியாதவர்கள் இதை செஞ்சீங்கன்னா சிறப்படைவீர்கள். நான் தெரியாதவர்களுக்கு தான் பலன் சொல்கிறேன். சரியா, தெரிந்தவர்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா அதுக்கு மேலே நீங்கள் உங்கள் இன்ட்ரெஸ்ட் தான். தெரியாதவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. சாமானியப்பட்ட மக்கள் கஷ்டப்படுறாங்க. அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு உங்களுக்கு வழி இல்லை. கோயிலுக்கு போகிறாங்க, அவரை பார்க்குறாங்க, இவரை பார்க்குறாங்க, பணத்தை செலவு பண்ணுறாங்க, என்னடா செய்யலாம்னு திக்கு தெரியாமல் அலைகிறாங்க. அவங்களுக்காக தான் நான் இந்த பூஜை புனஸ்காரம் முறையெல்லாம் சொல்கிறேன். இதெல்லாம் சின்ன முறைகள், வீட்டிலே செய்யலாம். காசெல்லாம் நிறைய செலவாகாது. சிக்கனமாக செஞ்சீங்கன்னா பெரிய பலன்களை அடையலாம். சின்ன விஷயத்தில் பெரிய பெரிய நன்மைகள் இருக்குது. பூஜையை முடிங்க, அம்மன் அருளை பெறுங்க, ஆதிபராசக்தி அன்னை பங்காரம்மா தாயாக கும்பிடுங்க. அதுபோக வந்து முடிஞ்சால் சிவப்பு கலர் சேலை கட்டிக்கோங்க பெண்கள். ஆண்கள் சிவப்பு கலர் துண்டை கட்டிக்கோங்க நேரம் பூஜையில். சரியா, சிவப்பு கலர் சேலை கட்டிக்கிறது ரொம்ப நல்லதான். அந்த அன்னை ஆதிபராசையுடைய அந்த சக்தி யோகம் வந்து முழுமையாக உங்களுக்கு பார்க்கப்படும்.
பூஜை முடிச்சுட்டு வந்து சாம்பிராணி பூ காட்டுங்க. சாம்பிராணி பூ காட்டும்போது வீட்டுடைய நிலையை அடைச்சிருங்க. தலைவாசலில் கதவை அடைச்சிக்கிட்டு சாம்பிராணி பூ வீடு முழுக்க காட்டுங்க. சாம்பிராணியில் வந்து கம்ப்யூட்டர் சமையலாக இருந்தாலும் சரி, அதில் வந்து குங்கிலியம் போடுங்க. இல்லைன்னா பச்சை கற்பூரம், மஞ்சத்தூள், கிராம்பு ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் பிரியாணி இலையை கிள்ளி போட்டு ஃபுல்லாக காட்டுங்க. ஒரு நாலு பொருள் சொல்லியிருக்கிறேன். மஞ்சள், கிராம்பு, பச்சை கற்பூரம், பிரியாணி இலை. வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க குங்குலியம் போடலாம். நல்ல மறு நறுமணமாக இருக்கும். இதில் வீடு முழுக்க காட்டுங்க, பாத்ரூமை தவிர. காட்டிட்டீங்கன்னா வீட்டில் இருக்க கெட்ட சக்தியெல்லாம் போயிடும். தீய சக்தி, எதிர்மறை சிந்தனை எல்லாமே போயிடும். வீடு சுத்தமாக இருக்கும். வீட்டில் வந்து தெய்வம் அப்படியே நீடித்து நிற்கும். அந்த முப்பெரும் தேவிகளும் அன்னை ஆதிபராசக்தி அப்படியே வீட்டில் இருப்பாள். ஓகே நேயர்களே, இதை முப்பதாம் செஞ்சு முப்பதாம் தேதி செஞ்சிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. முப்பதாம் தேதி செய்ய முடியல சார் அப்படி சொல்கிறாங்க வந்து எட்டாம் தேதி செய்யுங்க. எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி இருபத்தி மூணு வரலட்சுமி விரதம் அன்னைக்கு அன்னைக்கு செய்யலாம் நீங்கள். சரியா? வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது செய்யலாம். வெள்ளிக்கிழமையும் நல்ல நாள் தான். சரியா? உங்களுக்கு நான் ரெண்டு மூணு நாள் சொல்லியிருக்கிறேன். ஒன்று அமாவாசை அன்னைக்கு செய்யுங்க. அமாவாசை வந்து இருபத்தி நாலாம் தேதி ஷார்ட் பீரியடில் தான் இருக்குது. அடுத்து முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி பதினாலு. அடுத்து வந்து எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி இருபத்தி மூணு அன்றைக்கும் செய்யலாம். அன்றைக்கி திருவோண நட்சத்திரம் தான் வரும். அன்றைக்கும் சந்திர நட்சத்திரம் தான். ஓகே நேர்களே, ரைட்டு இருக்கட்டும். வாழ்த்துக்கள். பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அன்னை ஆதிபராசக்தி அருளோட பலன்கள் எப்படி சார் இருக்குது மே நம்ம மேச ராசிக்கு அப்படின்னா மகிழ்ச்சியாக இருக்குது. மகிழ்ச்சி தான் முக்கியமான வார்த்தை. மகிழ்ச்சியாக இருக்குது. பல வகையிலும் அனுபவங்களோடு இருக்கும். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவர்களுக்கு நன்றி. ரிட்டன் வியூவர்ஸுக்கு நன்றி, நியூ வியூவர்ஸுக்கு நன்றி. லைக் பண்ணுங்கள், அனைவரும் லைக் பண்ணுங்கள். நம்ம வேத ஜோதிடத்தை படி பலன் சொல்கிறோம், லைக் பண்ணுங்கள். ஹைப் பட்டன் இருக்குது, அந்த பட்டனை ஆன் பண்ணி ஸ்கோர் பண்ணுங்கள். அந்த கமெண்ட் பாக்ஸில் ஹைப் ஹைப் பட்டன் வரும், ரைட் சைடில் இருக்கும், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரைட் நேரில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த மாதம் இந்த ஆடி மாதம். அடுத்து வருகின்ற நாட்களுக்கு வந்து முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்கிறதா இருந்தால் எடுங்க, அதில் சக்ஸஸாக முடியும். திருமண வயதில் இருக்கிற பெண்ணுக்கோ ஆணுக்கோ முயற்சிகள் கை கொடுக்கும். ஆனால் ஆடி மாதம் யாரும் நேரில் பார்க்க மாட்டாங்க. பட் அது சம்மந்தப்பட்ட வேலையெல்லாம் பார்க்கலாம். சரியா? நீங்கள் ஜாதக பொருத்தம் பார்க்குறது வைக்கிறது எல்லா வேலையும் பாருங்கள். அதுபோக வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. உங்கள் குடும்பத்திலேருந்து வெளிநாட்டுக்கு போனவங்க நல்லபடியாக இருப்பாங்க. அவங்க வாயிலாக மகிழ்ச்சி தரும் செய்திகள் வரும். கணவன் மனைவி கிட்ட இருந்த சங்கடங்கள் தீரும், பிணக்குகள் நீரும், தாம்பத்தியம் தித்திக்கும், இனிக்கும், சுவைக்கும். உங்கள் வாழ்க்கை துணை கணவனோ மனைவிக்கோ உங்களோட ஆதரவு பரிபூர்ணமாக இருக்கும். சில பேருக்கு வீட்டில் பழைய வண்டியை மாற்றி புது வண்டி வாங்குவீங்க. பைக்கையோ காரையோ மாற்றுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. தந்தை வழி உறவில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு பலன்கள் எடுத்துட்டோம்னா அரசியல் அரசாங்க விஷயத்தில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். ஒரு நுட்பமாக இருப்பீங்க. அரசியல்வாதிகளும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வெகுஜன தொடர்பில் இருக்கவங்க, மக்கள் பணியில் இருக்கிறவங்களும் நல்ல விதமாக இருக்கும். சொந்த பந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சில நேரம் சில பேருக்கு சொந்த பந்த விஷயத்தில் சில டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அதுபோக நிலம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுபோக உங்களுக்கு வந்து மற்றவங்களோட ஆதரவு இருக்கும். சரியா? உங்கள் சொந்த பந்தம் மற்றவங்களோட ஆதரவு இருக்கும். இருந்தாலும் சில டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆள் வித்திகள் நல்லா தெரிச்சு அடைவாங்க. ட்ரைனிங் போகிறவங்களும் நல்லாயிருக்கும். படித்து முடித்து ட்ரைனிங் போகிற மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும்.
கவலைகள் இருக்காது. வெளிநாட்டு பிரயாணங்கள் வெற்றி இருக்கும், லாபம் இருக்கும். ஆள் நல்லா நுட்பமாக இருப்பீங்க, ஷார்ப்பாக இருப்பீங்க. ராசிக்கு நாலாம் இடத்துல புதாதித்யம் இருக்கிறதுனால ரொம்ப ஷார்ப்பாக இருப்பீங்க. இதுலேயும் வந்து முனைப்பாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகத்தில் பதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் நல்லாயிருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு டெக்னிக்காக இருப்பீங்க. எப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் விவரமாக இருந்து நல்லா வியாபாரம் தொழில் பண்ணி நல்லா காசு நிறையா சம்பாதிப்பீங்க. ஏன்னா ராசிக்கு தர்ம கர்மா இடங்கள் வலுப்புறது. சரியான நேரில் அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பூஜை புனஸ்காரம் நல்லாயிருக்கும். கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. இந்த காலகட்டத்தில் விஜய் வீட்டில் அந்த பூஜை பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் சொன்ன டேட்டில் ஆடி அமாவாசை அன்னைக்கோ இல்லைனா முப்பதாம் தேதியோ இல்லைன்னா எட்டாம் தேதியோ ஆகஸ்ட் எட்டாம் தேதியோ பண்ணிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தெய்வ வழிபாடுகள் நல்லதாக கொடுக்கும். தந்தை வழி உடல்நல கவனமாக இருக்கணும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அப்பா அப்பாவோட உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. நண்பர்களால் ஆதாயம் இருக்கும். சகோதரர்கள்கிட்ட அனுசரித்து போங்க. அதுபோக உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதிகாரிகளோட ஆதரவு இருக்கும். கூட இருக்கிற வே ஊழியர்கள் உங்களை நல்லா ஒத்துழைச்சு போவாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சில பேருக்கு வேலை பளுவு அதிகமாக தான் இருக்கும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இடமாற்றம் இருக்கும் சில பேருக்கு, சரியா? அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்படியே இடமாற்றம் நீங்கள் உங்களுக்கு விருப்பமில்லாத இடமாற்றம் வந்துச்சுன்னா பொறுமையாக ஏற்றுக்கோங்க, யார்கிட்டையும் சண்டை போடாதீங்க. தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். உத்தியோகத்துக்கு போகிறத காட்டிலும் தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மேசராசியில் மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த நேரம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், வியாபாரத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம். அதே மாதிரி வந்து போட்டியும் இருக்கும் உங்களுக்கு. உத்தியோகம் சாரி தொழில் வியாபாரத்தில் போட்டிகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனால் போட்டியாளர்களை சம்பாதிக்க நீங்கள் ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். குடும்ப பெண்கள் குடும்பத்தில் நல்லா இருப்பீங்க. இருப்பினும் ரெண்டு கூடிய மூணாம் இடத்துல இருக்கிறதுனால சில சில பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். பிரச்சனை வந்தாலுமே பைசா பிரச்சனை இருக்காது. ஏன்னா ராசிக்கு ஏழு ரெண்டு கூடையவன் வந்து மூணாம் இடத்துல இருக்கிறாரு, ஏழாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு, ரெண்டாம் இடத்துக்கு மூணாம் இடத்துல இருக்கிறாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுக்கிரன் நல்ல நிலைமையில தான் குருவோடு சேர்ந்து ஸ்தான பலம் பெற்று இருக்கிறதுனால குடும்பத்தில் பெண்களோட கை ஓங்கி இருக்கும். இருந்தாலும் பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். சில பொறுப்புகளை நீங்கள் சந்திச்சு தான் ஆக வேண்டும். வேலை செய்கிற பெண்களுக்கு தனியார் வேலையாக இருந்தாலும் சரி, அரசு வேலையாக இருந்தாலும் சரி, வேலைக்கு செல்கிற பெண்கள் மேசராசி பெண்களுக்கு இடமாற்றம் இருக்கும், ஒரு டெபுடேஷன் இருக்கும். அதை நீங்கள் ஏற்றுட்டு தான் போகணும். சரி சார், அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் ஜூலை இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, இருபத்தொம்போது, முப்பத்தொன்று, ஆகஸ்ட் ஒன்று, மூணு, ஆறு, எட்டு, ஒம்பது, பதிமூணு இந்த நாட்கள்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. லக்கி நம்பர் ரெண்டாம் நம்பர், ஆறாம் நம்பர். சந்திரன் சுக்கிரன் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு யோகத்தை இந்த ஆடி மாதம் முழுக்க கொடுப்பாங்க. அன்னி ஆதிபராசக்தியோட அருள் கிடைக்குது. ரெண் சந்திரன் ஆதிபராசக்தி, சுக்கிரன் மகாலட்சுமி. ஸோ அந்த மகாலட்சுமி யோகம் வந்து உங்களுக்கு அப்படியே பரிபூர்ணமாக இருக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சந்திராஷ்டிரம் வந்து ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி இருக்குது. ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி ஆரம்பித்து மூணு நாலு அஞ்சு இருக்குது, பகல் வரைக்கும் இருக்குது. அஞ்சாம் தேதி பகல் வரைக்கும் அன்றைக்கி கவனமாக இருக்கணும். சரியா? ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் போயிடுவார். சரியா? விருச்சிகத்தில் இருக்கும்போது நல்ல பலன்கள் இருக்காது, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க.
ஸோ இதுபடி நடந்துக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். பூஜை பண்ணிடுங்க. செவ்வாய் ராசிநாதன் ஆறாம் இடத்துல நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. சந்திரனும் அடுத்தடுத்து வளர்பிறை சந்திரனாக வராரு. உங்கள் ராசிக்கு வந்து பத்தாம் இடத்துல தான் பௌர்ணமி, ஆடி பௌர்ணமி நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். குறிப்பாக வந்து காய்கறி வியாபாரம் பார்க்குறவங்க, பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறவங்க, ஐஸ் பார்லர் வச்சுருக்கிறவங்க, உணவு விடுதி வச்சுக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சந்திரன் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. செவ்வாயும் ஆறாம் இடத்துல இருக்கிறனால செவ்வாய் சம்மந்தப்பட்ட உத்தியோகத்தில் இருக்கிற நல்லாயிருக்கும். யூனிஃபார்ம் சர்வீசஸ், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, காவல் பணியில் இருக்கிறவங்க, ஹோம்கார்டில் இருக்கிறவங்க, அதுபோல் மருத்துவ மருத்துவ சிகிச்சை டாக்டர்ஸ், கவர்மெண்ட் டாக்டர்ஸ் இவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். பிளட் பேங்கில் வேலை பார்க்குறவங்க, சமையல் கலைஞர்கள், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, பாய்லர் வேலை பார்க்குறவங்க, இன்ஜினியரிங் ஒர்க் இருக்கிறவங்க, சிவில் இன்ஜினியர்ஸ், கட்டட கலைஞர்கள், ஆர்கிடெக்ட் இவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். ஆறில் செவ்வாய் வந்து குருக்கு கேந்திரமாக கன்னியில் தான் இருக்கிறாரு. ஓரளவு விவேகமாகவும் இருப்பீங்க, விஷயமாகவும் இருப்பீங்க, வேகமாகவும் இருப்பீங்க, விவேகமாகவும் இருப்பீங்க. அதெல்லாம் செவ்வாய் செய்வார். இருப்பினும் அவர் பார்வை வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போகிறது. ஒன்பதாம் இடத்துக்கு ஏற்கனவே குரு பார்வை இருக்கிறனால பிரச்சனை இல்லை. பன்னெண்டாம் இடத்துக்கு ராசிக்கு படுது. கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். சரியா? பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், எமோ எமோஷன் ஆகக்கூடாது. பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நீங்கள் வந்து ரொம்ப பொறுமையாக இருக்கணும். சரியா நேர்களே? நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக உத்தியோகத்துக்கு போகிறவங்க கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. வேலைக்கு போகிறவங்களுக்கு சில டென்ஷன், தேவையில்லாத இடமாற்றம், தேவையில்லாத பிரச்சனை இருக்கும். அதில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுபோக வக்கர சனியை பார்க்குறாரு. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்கரம் அடைகிறது நல்லதான். அதுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இருப்பினும் வக்கர சனியை செவ்வாய் பார்க்குறாரு. செவ்வாய் குருக்கு கேந்திரமாக இருக்கிறனால செவ்வாய் பார்வை அந்த அளவுக்கு பல இதாக இருக்காது. இருப்பினும் சனி செவ்வாய் சந்திப்பு இருக்கிறதுனால காலபைரவர் வழிபாடு பண்ணுங்கள். தேய்பிரை அஷ்டமி அன்னைக்கு பண்ணுங்கள். சரியா நேர்களே? தேய்பிரை அஷ்டமி வந்து முடிஞ்சிருச்சு, இந்த மாதம் முடிஞ்சிருச்சு, அடுத்த மாதம் தான் வரும். ஸோ அது காலண்டரில் பார்த்துக்கோங்க. சரியா? தேய்பிரை அஷ்டமி வந்து உங்களுக்கு வந்து அடுத்த மாதம் தான் வரும். அமாவாசை என்ன எப்படி உங்களுக்கு இந்த இந்த மாதம் முடிஞ்சிருச்சு, பௌர்ணமி முடிஞ்சு தான் வரும். ஸோ இன்றைக்கி நாட்கள் நாட்கள் நிறைய இருக்குது. இல்லைன்னா சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்கள் வந்து காலபைரவரை கும்பிடலாம். சிவன் கோயிலுக்கு வந்து சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை போய் காலபைரவரை கும்பிடுங்க. சரியா? சனிக்கிழமை போகிறது ரொம்ப சிறப்பு. சனிக்கிழமை போய் சிவன் கோயிலுக்கு போய் சிவசக்தியை கும்பிட்டுட்டு காலபைரவரை கும்பிட்டுங்க. மாதத்துக்கு ஒரு சனிக்கிழமை கும்பிடுங்க. இல்லைன்னா கற்பனசாமியை கும்பிடுங்க. சரியா நேர்களே? ஏன்னா ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் திருஷ்டி இருக்கிறதுனால கற்பனசாமி வழிபாடு சிறப்பை தரும். ஆனால் ராகு செவ்வாய் பார்வையிலேருந்து வெளியே வந்துடுவார். ராகு பயிற்சி வருகிற இருபத்தி எட்டாம் தேதி ஆயிடுச்சுன்னா செவ்வாய் வந்து ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார். ராகுவை பார்க்க மாட்டார். ஆனால் சனி பகவானை பார்ப்பார், ராசியை பார்ப்பார், ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். அதனால் நீங்கள் சிவன் கோயிலில் போய் காலபைரவரை கும்பிடுறது சிறப்பு தான். சரியா நேர்களே? தொடர்ந்து பண்ணுங்க. நான் அப்பப்போ வந்து சில தெய்வங்களை வழிபாடு பண்ணணும்னு சொல்லுவேன், அந்தந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி. பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும், செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் காலபைரவர் வழிபாடு சிறப்பை தரும். ஏன்னா சனி செவ்வாய் சந்திச்சுக்கிறாங்க. உங்கள் ராசிக்கு ஒன்று எட்டு குடையவனும் பத்து பதினொன்று குடையவனும் தங்களுக்குள்ள சந்திக்க சந்திச்சுக்கிறதுனால எதிர்பாராத செலவுகள் வரும். தொழிலில் தொழிலில் வந்து வர லாபம் வந்து உங்களுக்கு வந்து கைக்கு வராது, இழுபறியாக இருக்கும். சரி, அதனால் கொஞ்சம் சங்கடப்படுவீங்க, அலைச்சல் திருச்சல் இருக்கும். இந்த கஷ்டம் போனோம்னா காலபைரவர் வழிபாடு தான் பண்ணணும். அதை கோயிலில் தான் போய் வழிபாடு பண்ணணும். சில வழிபாடு கோயிலில் தான் பண்ணணும், சில வழிபாடு வீட்டில் பண்ணணும். இப்போ வீட்டில் பண்ணிட்டீங்கன்னா அன்னை ஆதிபராசக்தியுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். அன்னை ஆதிபராசக்தி உங்கள் வீட்டில் உட்காந்துருப்பா. சரியா? நல்லா அப்படியே திவ்யமாக உட்காந்துருப்பா, உங்கள் எல்லா கரை குறைகளும் தீர்ப்பா. மற்ற சில திருஷ்டிகள் இதற்கு வந்து நீங்கள் வந்து கோயிலில் தான் வழிபாடு பண்ணணும். காலபைரவர் வழிபாடு பண்ணுங்கள், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து செவ்வாய் வந்து பதினஞ்சாம் தேதிக்கு மேலே ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்துடுவார், பிரச்சனை இல்லை. குரு பார்வைக்கு வந்துடுவார், நல்லா இருக்கும். குருமங்கள யோகம் சிறப்பாக இருக்கும். அடுத்து எட்டாம் இடத்துக்கு வந்தாலும் ஸ்தான பலம் பெறுவார். அடுத்து ஒன்பதாம் இடத்துக்கு போனாலும் குரு பார்வை தான். ஸோ செவ்வாவுடைய நிலைப்பாடு பதினஞ்சு ஒன்பதுக்கு மேலே நல்லாயிருக்கும். ராசிநாதன் நல்ல நிலைமையில இருக்கனால மனதாலும் உடலாலும் நினைவாலும் செயலாலும் சிறப்பாக இருப்பீங்க. ஸோ செவ்வாய் வந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சுக்கரை வந்து ராசிக்கு இருபத்தஞ்சாம் தேதி மூணாம் இடத்துக்கு போய் குருவோட சேர்ந்து நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா? மூணாம் இடத்துக்கு போகிறதுனால கலை சம்மந்தப்பட்டவங்களும் நல்லாயிருக்கும். திரைப்படம், சின்னத்திரை, இயலிசை, நாடகம், ஆடல் பாடல், பரதநாட்டியம் ஆடுறவங்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க, நல்ல விதமாக இருக்குது. புதன் சூரியன் நாலாம் இடத்துல இருக்குது. தாய்வழி, வண்டி வாகனம், டிராவல் டிரான்ஸ்போர்ட் நல்லாயிருக்கும். அரசு விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும். அரசாங்கத்தில் வந்து வருவா வருமானத்துறை, ஐடி டிபார்ட்மெண்ட்டு, அமலாக்கத்துறை, இன்கம் டேக்ஸ் இதில் வேலை பார்க்குறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். அரசு அதிகாரிகள், மேலதிகாரிகளுக்கு நல்லாயிருக்கும். மந்திரிக்கு பிஏவாக இருக்கிறவங்க, நிதி ஆலோசனை பண்ணுறவங்க, இது மாதிரி ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்க, கீ பர்சனாக இருக்கிறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேரில்? ஏன்னா சந்திரன் சூரியனுக்கும் புதனுக்கும் வீடு கொடுத்த சந்திரன் வளர்பிறை சந்திரனாக போகிறாரு. அவர் கிட்டத்தட்ட வந்து எவ்வளோ நாளைக்கு உங்கள் ராசிக்கு வர வரைக்கும் அவர் வந்து வளர்பிறை சந்திரனாக தான் இருப்பார். அதுன்னு ரொம்ப நாள் இருக்குது. இன்றைக்கி சந்திரன் வந்து எங்கே இருக்கிறாரு? இன்றைக்கி சந்திரன் வந்து மிதுனத்தில் இருக்கிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு வர்றதுக்கு இன்னும் நாட்கள் நிறைய இருக்குது. சரியா நேரில்? உங்கள் ராசிக்கு எப்போ சார் வருவார் அப்படின்னு பார்த்தோம்னா அதையும் சொல்லிடுறேன். உங்கள் ராசிக்கு பதினஞ்சாம் தேதி வராரு. ஆகஸ்ட் பதினஞ்சு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச நாள். ஆகஸ்ட் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு. ஸோ பதினேழு எட்டு வரைக்கும், ஆகஸ்ட் பதினேழு வரைக்கும் சந்திரன் நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. ராசிக்கு நாலு கூடியவன். ஆகஸ்ட் பதினேழு இன்னும் நாள் நிறையா இருக்குது. சரியா? இன்னும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி நாளுக்கு மேலே இருக்குது. ஸோ நல்லாயிருக்கும். அடுத்து வருகின்ற நாட்கள் நல்லாயிருக்கும். இந்த ஆடி மாதம் குறப்பொழுது நல்லாயிருக்கும். இன்றைக்கி ஆடி ஆறு, ஆடி முப்பத்தோரு நாட்களுமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா நேர்களே? ஆனால் நான் சொன்ன அந்த வழிபாடு உங்களுக்கு ஒரு மூணு நாள் சொல்லியிருக்கிறேன். மூணு நாளில் ஒரு நாள் பண்ணிடுங்க. சரியா நேர்களே? பூஜை பண்ணணும். வீட்டில் வந்து மனம் உருகி, ஊன் உருகி, உடல் உருகி ஒரு மனதாக இருந்து பூஜை பண்ணினீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். சின்ன சின்ன பொருளை வச்சு பூஜை பண்ண சொல்லியிருக்கிறேன். பூஜை அறையை சுத்தமாக வச்சுக்கோங்க. அமாவாசை அன்னைக்கு வந்து தாய் தப்பம் இல்லாதவங்க தர்ப்பணம் கொடுங்க, திதி கொடுங்க, சிரார்த்தமெல்லாம் பண்ணுங்க. மதியம் பன்னெண்டு மணிக்கு விரதம் விடுங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணிடுங்க அமாவாசை அன்னைக்கு. அதுபோக வந்து காக்காக்கு சாப்பாடு வைங்க. இதெல்லாம் நீங்கள் செய்கிறது தான். ஆண்கள் வந்து ஆல்கஹால் எடுக்காதீங்க. பெண்கள் வந்து மேக்ஸிமம் அமாவாசை அன்னைக்கு யாருமே நான்வெஜ் புழங்க மாட்டாங்க. இந்து கலாச்சாரத்தில் இருக்கிறவங்க, இந்து மதத்தை நம்புறவங்க, இந்து மதத்தின்படி பூஜை புனஸ்காரம் செய்கிறவங்க அமாவாசை அன்னைக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஸோ அமாவாசை அன்னைக்கு வந்து எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துருங்க. இரவு எட்டு டு ஒம்பது ஒரு பூஜை பண்ணிடுங்க. சார் என்னால் முடியலை அப்படிங்கிறவங்க முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பண்ணுங்க. அன்றைக்கி முடியலை சார் அப்படி சொல்கிறவங்க வந்து எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பண்ணுங்க. வரலட்சுமி விரதம் அருமையான நாள். சரியா? உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துலையும் அஞ்சாம் இடம் பத்தாம் இடம் சிறப்பாக இருக்கும். அருமையான அமைப்புங்க. ஆடி பௌர்ணமி வந்து மௌரி மேச ராசிக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ரெண்டு கேந்திரத்தில் சந்திர சூரியர்கள் புதன் இருக்குது, மிகச்சிறப்பு. நல்ல அமைப்புங்க, மிக நல்லா இருக்கும். ஆ நல்லா பௌர்ணமிக்கு பின்னாடி நல்லா இருப்பீங்க. தொட்ட காரியம் தொடங்க காரிய அனுகூலம் இருக்கும், காரிய வீரமாக இருப்பீங்க. உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும், அரசு உத்தியோகங்களும் சாத்தியப்படும். ஏன்னா பௌர்ணமி சந்திரன் புதனையும் சூரியனையும் பார்க்குறாரு. நல்ல அமைப்பு தான். ஆறு குடையவனையும் சூரியனையும் பார்க்குறது வந்து அரசு உத்தியோகத்துக்கு தேடி இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். அன்றைக்கி அந்த எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலட்சுமி நோம்பு அன்னைக்கு வேலை, அரசு வேலை வேணுங்கிறவங்க சாமி கும்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். சரியா? நீங்கள் வந்து வீட்டில் கும்பிட்டாலும் சரி, வெளியே போய் கூட கும்பிடலாம். பௌர்ணமி அன்னைக்கு அம்மன் வழிபாடு பண்ணணும்.
அமாவாசை அன்னைக்கு சிவசக்தியை வழிபாடு பண்ணணும். பௌர்ணமி அன்னைக்கு வந்து அம்மனை மட்டும் வழிபாடு பண்ணணும். அம்மன், கருமாரியம்மன், காளியம்மன், மாரியம்மன், இப்படி அம்மன் வழிபாடு பண்ணினீங்கன்னா நல்லாயிருக்கும். அன்றைக்கி வர வெள்ளிக்கிழமை வருது, எல்லாம் சேர்ந்து வருது. சரியா நேர்களே? இப்படி வர்ற நாட்கள் தான் நமக்கு ரொம்ப சிறப்பை தரும். அதெல்லாம் நான் அதெல்லாம் அதெல்லாம் பார்த்து தான் நான் சொல்கிறேன். சரியா? நான் என்றைக்குமே நமக்கு வந்து சுவாசமே வந்து ஜாத ஜோதிடம் தான். ஜோதிடத்தை விட்டால் நமக்கு எதுவுமே கிடையாது. சரியா நேர்களே? நமக்கு ஜோதிடம் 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 தான் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? அன்றைக்கி வந்து இரவு வந்து திருவோண நட்சத்திரம் தான். எட்டாம் தேதி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலட்சுமி நோன்பு, வரலட்சுமி விரதம். மதியம் மூணு மூணு நாற்பத்தி மூணே முக்கால் வரைக்கும் உத்திராடம். இரவு எட்டு டு ஒம்பது வந்து திருவோண நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், அருமையான நட்சத்திரம், பெருமாளுடைய நட்சத்திரம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பெருமாளையும் வச்சுக்கோங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, கரெக்டாக வந்துட்டா இருப்பாருங்க. தெய்வம் இருக்குங்க. சரியா? தெய்வம் இருக்குது. நீ உள்ளே போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெய்வம் இருக்கும். உட்கட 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 கடவுள். உட்கட உட்கடன்னு என்ன அர்த்தம்னா உள்ளே கடந்து போ, கடந்து போ, கடந்து போ. உன்னை உள்ளே கடந்து போக போக கடைசியில் பார்த்தோம்னா கடவுள் இருப்பார். உட்கட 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 கடவுள்னு வந்துடுவார். சரியா? உட்கடவுள், அதை உள்ளே கடந்து உள்ளே நுழையிறது தான் அந்த இது. எதுவுமே வந்து நம்ம ப்ரை ப்ரைப்பிளான பார்க்குறது கிடையாது. கரெக்டாக அந்த நம்ம நினச்சி ஒரு காரியத்தை நினச்சி அதில் இன்வால்மெண்ட் ஆனோம்னா கண்டிப்பாக தெய்வம் வந்து நமக்கு கண்டிப்பாக அனுக்கிரகம் பண்ணும். தெய்வம் நமக்கு ஆதரவு கொடுக்கும். இந்த பிரபஞ்சம் கரெக்டாக இருக்குது. இந்த பிரபஞ்சத்தில் எல்லா சக்திகளும், நல்ல சக்திகள், நல்ல தேவதைகள் எல்லாமே நிரம்பி இருக்கிறாங்க. நம்ம அவங்கள வந்து நினைக்கணும், அவங்கள கூப்பிடணும், அவங்க நாமத்தை சொல்லணும், தெய்வத்துடைய நாமத்தை சொல்லணும். தெய்வங்கள் வந்து மந்திரத்துக்கு வந்து இணங்கும். சரியா? மந்திரமும் இசையும் வந்து தெய்வத்துக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அந்த காலத்தில் வந்து பாடல்களை வந்து இசையாக பாடியிருக்கிறாங்க. சரியா நேர்களே? ராவணன் வந்து வீணையை வாசித்து இறைவனை கூப்பிட்டுருக்கிறான். என் இசை கேட்டு எழுந்தோடி வந்தான், உந்தன் இதயத்திலே வாழும் ஈசன் என்னை தேடி எழுந்தோடி வந்தான். அதாவது இறைவனே வந்து எழுந்தோடி வந்துட்டாராம், கைலாயத்தை விட்டு ராவணனை பார்க்க வந்துட்டாராம். அந்த அளவுக்கு அவன் வந்து வீணையில் வந்து காம்போதி ராகம் வாசித்து சிவனையே கூப்பிட்டுருக்கிறான். சிவ கைலாயத்தையே நடுங்க வச்சு ஆட வச்சிருக்கிறான். யார்? ராவணேன், ராவணன், ராவணேஸ்வரன். ராவணன் நிறைய பேர் கெட்டவன்பாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அவன் சீதையை சிறை எடுத்தான், அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே ராவணன் வந்து ஒரு தலை சிறந்த சிவபக்தன். ராவணன் மாதிரி சிவனை யாரும் கும்பிட்டது கிடையாது. சரியா? தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி சொன்னது வந்து ராவணன் தான் முதல் சொன்னது. ஏன்னா அவன் தான் தென்னாட்டே ஆண்டான். இந்த லெமுரியா கண்டம், நம்ம கண்டம், அதை அழிஞ்சு போச்சு. அதை தாண்டி இலங்கையை சேர்த்து இந்த தமிழகத்தை ஆண்டவன் ராவணன் தான். சரி, அந்த கதையை சொன்னோம்னா வேற மாதிரி போயிடும். சரியா? அது இருக்கட்டும், ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் உண்மையும் கூட, அதை யாரும் மறுப்பதுக்கு முடியாது. சில பேர் அதுக்கு மாற்று கருத்து சொல்லுவாங்க. இருப்பினும் ராவணன் வந்து சிவபக்தன் என்பதை யாராலும் மாற்ற முடியாது. ஏன்னா ராவணனை வதம் பண்ண தோசைக்காக தான் ராமர் வந்து ராமேஸ்வரத்தில் ராமலிங்க சுவாமிகள், அந்த ராமநாத சுவாமியை அவர் வந்து பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டார். சரியா? இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அந்த மந்திரம், இசை கலந்த மந்திரத்துக்கு இறைவன் வசப்படுவான். அதனால மந்திரத்தை சொல்லுங்க. சரியா நேயர்களே? மந்திரத்தை சொல்லுங்க, இறைவனுடைய மந்திரத்தை தெரிஞ்சுக்கோங்க. கூகுளில் சர்ச் பண்ணுங்க, புக்கில் படிங்க, தமிழ்லே படிங்க. சரியா? சமஸ்கிருதத்தில் தான் படிக்கணும் கிடையாது. சில சுலோகமெல்லாம் சமஸ்கிருதத்தில் இருக்கும், அதெல்லாம் தவிர்த்துருங்க. அது என்னமோ கடமைக்கு படிக்கிற மாதிரி இருக்கும், அது நம்ம படிக்க வேண்டாம். சமஸ்கிருதம் தெரிஞ்சவங்க சமஸ்கிருதத்தில் சொல்லட்டும். நம்ம தாய்மொழி தமிழ்லேயே சொல்லுவோம். என்றைக்கு நம்ம தாய்மொழியில் சில காரியங்கள் பண்ணுறோமோ அதுதான் நமக்கு வந்து மனசுலேயே நிற்கும், வாழ்நாள் முழுக்க இருக்கும்.
உடம்போடு ஒட்டி இருக்கும். அதனால் தாய்மொழியிலே சிவனுடைய நாமத்தை சொல்லுங்கள், சக்தியுடைய நாமத்தை சொல்லுங்கள், ஆதிபராசக்தி அன்னையுடைய நாமத்தை சொல்லுங்கள். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி உங்களை கண்டிப்பாக காப்பா. மேல்மருவத்தூர் அவள் வந்து அந்த அந்த அம்மன் சக்தி வாய்ந்த அம்மன், அங்கே கண்டிப்பாக அங்கே இருந்துக்கிட்டே உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவா. இன்னும் நிறைய வீடியோ இருக்குது, நான் போடுறேன், பாருங்கள். மாதா மாதா வடிவில் வாழ்கிறவங்க, அம்மா உருவில் வாழ்ந்தவங்க நிறைய பேர் வாழ்ந்துருக்கிறாங்க, சமகாலத்தில் இருக்கிறாங்க. மாதா அமிர்தமயி அம்மா, அந்த அம்மா கேரளாவில் இருக்கிறாங்க. அவங்களும் சில சமூக சேவை தொண்டெல்லாம் பண்ணுறாங்க. இறையருள் பெற்றவங்க தான், எல்லாத்துக்கும் தீட்சை கொடுக்குறாங்க. அந்த அம்மாவுடைய நாமத்தையும் சொல்லலாம், அந்த அம்மா வீட்டு படத்தையும் வச்சு கும்பிடலாம். நான் இவங்கள தான் கும்பிடுன்னு சொல்ல மாட்டேன். உங்களுக்கு யார் பிடிக்குதோ, சாரதா தேவியோ, மாதா அமிர்தானந்தமையோ, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பங்காரம்மாவோ, யாராக இருந்தாலும் சரி, நிறைய தெய்வங்கள் இருக்குது. இப்படி வாழும் தெய்வங்கள், அம்மனை வந்து முழுமையாக வணங்குற தெய்வங்கள். சரியா நேயர்களே, நிறைய தாய்மார்கள் இருக்கிறாங்க, சக்திகள் இருக்குது. எல்லா சக்தியும் ஒன்று தான். நம்மக்கிட்டேயும் சக்தி இருக்குது. நம்மக்கிட்ட சக்தி இருக்க போய் தான் நான் பேசுகிறேன். சரியா நேயர்களே, நான் வந்து ஜீவிக்கிறேன். சக்தி இல்லாதன்னு என்ன சொல்லுவான்? பிணம் சொல்லிடுவான். சரியா? என்ன சொல்லுவான்? அவங்ககிட்ட சக்தி இல்லை, தெம்பு இல்லை, ஆள் அவ்வளோதான் விழுந்துட்டான், முடிஞ்சு போச்சு. சக்தி தான் எல்லாத்துக்குமே ஒரு கிரியா ஓகே இருக்குது, தூக்கி நிப்பாட்டுது. கிரியாசக்தி, இச்சாசக்தி, ஞான சக்தி, மூணு சக்தியும் சேர்ந்தாதான் ஒரு மனிதன் வாழ முடியும். வாழ்த்துக்கள் நேயர்களே. மேசராசிக்கு தொடர்ந்து வீடியோ போடுறேன், பாருங்கள். கிரக நிலைக்கெல்லாம் ஓரளவு பரவாயில்ல. ஏழரை சனியில் இருந்தாலுமே சனி பகவான் வக்கரமாகி இருக்கிறாரு நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும். அது வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரியா? நான் சொன்ன அந்த வழிபாடு பண்ணுங்கள். காலபைரவர் வழிபாடு இடையில கோயிலில் போய் பண்ணிக்கோங்க. வீட்லேயும் சில பூஜை புனஸ்காரத்தை சிறப்பாக செய்யுங்க, நல்ல விதமாக இருக்கும். சிரமங்கள்லாம் குறையும், துன்பங்கள்லாம் தொலையும், ஏற்றமாக இருக்கும். தெய்வம், அந்த சக்தி, தெய்வ சக்தி உங்களை தொடுது, வாழ்க்கை நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மேசராசி நேயர்களுக்கு, அசுபதி பரணி பூ கிருத்திகை நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடு வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.